கோதுமையை மாடியில் காய வைக்கலாம். காய வச்சு அரைச்சி தான் நம்ம மாதத்துக்கு வச்சு தோசை சப்பாத்தி சுட்டு வரலாம். வெயிலில் நல்லா காய்ச்சிச்சுன்னா அரைக்க ஈஸியாக இருக்கும். எப்பவுமே மாதம் மாதம் இது வாங்கி 5 கிலோ கோதுமை. ஆனால் இது நிறைய பேர் இப்போ இப்படி வாங்கி அரைக்கிறாங்கன்னு தெரியல. கவரில் அரிசி போட்டோம்னா போட்டுருக்கு. அதுலேயும் என்னமோ இருக்கு கருப்பு. தூசி இருந்தால் எடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு இல்லை. இன்னும் இந்த இடத்துல கொஞ்சம் பிக்க முடியல. இதை பீடா கல் தெரியலனா கல் இருக்குமான்னு தெரியல. இருக்கு ஒரு கல், ஒரு கல் தான். மேலே பார்த்தா பியூராக இருக்குது சுத்தமாக, ஆனால் உள்ளே ஒன்று ரெண்டு கல் தெரியுது. நெக்ஸ்ட் டைம் கடையில் கேட்டு போய் சொல்லணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். இந்த கோதுமை உள்ள கலப்படம் இல்லாத பொருளே இல்லை உங்களுக்கு. பிக்கவே முடியல. இந்த இடத்துல கொஞ்சம் பிச்சு போட்டால் நல்லாயிருக்கும். மதியானம் வரைக்கும் காய வச்சுட்டு எடுத்துடலாம். அப்புறம்னா அணில் வந்து சாப்பிட வந்துடும். ஒரு 4 மணி போல் அணில் வந்து எடுக்கணும். பார்க்க பார்க்க கல் வந்துட்டு தான் இருக்குது.